வள்ளுவனை எப்படி அவமதிக்கிறாங்கன்னு நீங்கள் பாருங்கள். அவங்க தமிழர்கள்னா தானே அவங்களுக்கு அந்த உணர்வு இருக்கும். தமிழன்னா அந்த உணர்வு இருந்திருக்கும். ஐயன் வள்ளுவரை எப்படி அவமதிக்க முடியுமோ அப்படி அவமதிச்சிட்டு இருக்கிறாங்க. நீங்களே அந்த காணொலியை பாருங்கள்.
இது வந்து திருவள்ளுவரோட இது, அஹ், வள்ளுவர் கோட்டை. இது நல்லா அழகா அமைச்சிருக்காங்க, செலவெல்லாம் பண்ணியிருக்காங்க, நல்லா பண்ணியிருக்காங்க. இது வந்து திருவள்ளுவர். இதை பாருங்க, இதை பெயிண்ட் இதை அடிச்சிட்டு ஒரு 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 பாதுகாப்பு வளையம் எதுவுமே இல்லை. எல்லாரும் போற வரவங்கெல்லாம் திருவள்ளுவர் மூஞ்சியை மெரிச்சுக்கின்னு, அஹ், திருவள்ளுவர் இது பண்ணிக்கின்னு, இது இந்த பசங்கெல்லாம் விளையாடுறதுங்கள எல்லாம் இது உள்ள வந்து வருது. போறவங்களும் இதை மெரிச்சிட்டே போறாங்க. இதுக்கு மேல திருவள்ளுவருக்கு யாராவது இவ்வளவு பெரிய மரியாதை கொடுப்பாங்களா? ஆ? இது பாருங்க, இது பாருங்க, ம் சின்ன பசங்க எல்லாரும் இப்படி. ம் இதுக்கு இவனுங்க அந்த திருவள்ளுவரை போடாமையே இருந்திருக்கலாம். என்ன சொல்றது, ஒண்ணும் இல்லை. இதுக்கு ஒரு வளையம் போட்டா இது இது பாரு, இது பாரு.